ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதி குணானவம் இதேந்திர பிரணவம் வந்தே ரம்யஜாமாதரம் முனீம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாகுணமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஹே கோபாலகா, ஹே கிருபாஜலநிதே, ஹே சிந்து கன்யாபதே, ஹே கம்சாந்தகா, ஹே கஜேந்திர கருணா பாரீணா, ஹே மாதவா, ஹே ராமானுஜாம், ஹே ஜகத்ரயத குரோ, ஹே புண்டரீகாட்சமாம், ஹே கோபீஜனநாத பாலயபரம் ஜானாமி ந தம்பினாம். லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூதசமஸ்ததேவவனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்தைபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் தைலோச்ச குடும்பினீம் சரேஜாம் வந்தே முகுந்தப்பிரியாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த நிலையிலே எம்பெருமானுடைய எப்படி அங்கிருந்து குகையிலிருந்து புறப்பட்டு எப்படி நடந்து வர வேண்டும், நடையடையை பார்க்க வேண்டும். சிம்மகதி, வியாக்கரகதி, புலிநடை, சிங்கநடை, ரிஷபத்தின் நடை, சர்ப்பத்தின் நடை, இந்த நடையடையெல்லாம் நாங்கள் காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இந்த நடையடையெல்லாம் ஸ்ரீரங்கம் நம்பெருமாளிடத்திலே காணலாம். இன்றைக்கு அவனுடைய அழகை பார்த்து இந்த அழகுக்கு ஏதேனும் திருஷ்டி வந்து விடக்கூடாது என்பதற்காக அதற்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். எப்படிப்பட்ட கண்ணன் அவன்! இரண்டு சேனைகளுக்கு நடுவே ரதத்தை நிறுத்து என்று அர்ஜுனன் ஒருவன் சொல்ல அப்படியே செய்தான். அவனிலும் அன்புமிக்க ஆயிரக்கணக்கான ஆட்சியர்கள் இங்கேனே போந்தருளி கோப்பிடிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் அருள் என்றால் அதை தட்டுவனா? திருப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு சிறிய சிங்காதனத்தளவும் நடையிட ஆரம்பித்தான். இவர்கள் பெரியாழ்வாரைப் போல தம்மை மறந்து அப்படி நடக்கும் திருவடிகளுக்கு தங்களை ரட்சிக்கும் அவருடைய பலத்திற்கும் குணத்திற்கும் வேலுக்கும் மங்களாசாசனம் செய்கிறார்கள். நதியிலே தண்ணீர் சென்ற பிறகு அணை கட்டுவது போல முன் நடந்து போன விருத்தாந்தங்களை நினைத்து வயலிருந்து அச்செயல்களை செய்து எம்பெருமானுக்கு பல்லாண்டு படுவதே பெரியாழ்வாருக்கும் ஆண்டாளுக்கும் தொழில். இவருடைய அன்பின் மிகுதியால் உண்டானதை காண்பிக்கிறது. இக்கலக்கம் மிகவும் உத்தேசமானவே என்பதை ஆச்சாரியர்கள் நிரூபித்திருக்கிறார்கள்.
வியாக்கியானம். அன்றே உலகம் அளந்தாய் இன்று யாம் வந்தோம். பிராட்டிமார் தொட்டாலும் சிவக்கும்படியான திருவடிகளை கொண்டு காடு மேட்டையெல்லாம் அளந்த அக்காலத்திலே இருந்து பல்லாண்டு படப்பெறாத பாவியோம் இன்றிருந்து அந்த திருவடிகளுக்கு மங்களாசாசனம் செய்ய வந்தோம். அன்றே உலகம் அளந்தாய் இன்று மகாபலியால் அபகரிக்கப்பட்ட உலகம் நோவுபட்டு கிடப்பதே, உன்னை பிரிந்த விற்த்தாந்தத்திலே நாங்கள் நோவுபட்டு கிடக்கிறோம் இன்று. ஜகத்தை மகாபலியின் அபிமானத்திலிருந்து மீட்ட அன்று, எங்களை எங்களுடைய ஸ்திரீத்துவ அபிமானத்தினாலே மீட்ட இன்று, நாட்டுக்கெல்லாம் தன் திருவடிகளை தூசிதானம் பண்ணின அன்று, உன்னுடைய அழகையும் சீலத்தையும் எங்களுக்கு தூளிதானம் பண்ணின இன்று. அந்த அன்று என்பதற்கு அன்று யார் நோன்பு நோற்க இச்செயல் செய்தாய்? உலகில் உள்ளார் அபேட்சித்தார், அவர்கள் தலையிலே பூ போன்ற உன் திருவடிகளை வைத்தாய். தலை சாய்க்க மாட்டோம் என்றிருந்தவர்கள் தலையிலே என்றோ பலாத்காரமாக திருவடிகளை வைத்தாய். அந்த திருவடிகளை உங்களை நோன்பு நோக்கும் எங்கள் தலைவா, எங்கள் தலையிலே அந்த திருவடியிட்டால் ஆகாதோ? அன்று இவ்வுலகம் வன்மாவை அளந்த எம் வாமனா என்று ஆழ்வார் அருளிச் செய்த வன்மை. இந்த உலகம் இதன் வன்மையையும் அடியின் மென்மையும் நோக்கினால் வயிறெறியாதிருக்க முடியுமா? இவ்வுலகம் அளந்தாய், படிக்கடவாக நிமிர்ந்தனின் பாத பங்கயமே தலைக்கணியாய் என்றும், அடிச்சியோம் தலைமிசை நீ அணியாய் ஆழியங்கண்ணாவுன் கோலப்பாதம் என்றும், அன்புடையார் அணிய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கிடக்கும் அடிகளை ஆசாலேச மற்றவர் மேல் தன்னுடைய சம்பந்தத்தையே நினைத்து வைத்தவனே, குழந்தையின் அபேட்சை எதிர்பார்த்தோ தாய் அதை அணைக்கிறாள். கண்டாயே நெஞ்சே கர்மங்கள் வாய்க்கின்றோர் எண்தானுமின்றியே வந்து இயலுமாறு உண்டான் உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனே நீயுமே என்று நம்மாழ்வார் இவனுடைய செயல் ஒரு காரணத்தை எதிர்பாராமல் பிறருக்கு தன்னை அளிக்கும் தன்மையை காட்டுகிறது. அடி போற்றி சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ என்கிறபடி அந்த காலத்திலே கண்ணை இழந்து கதறினான் ஒருவன். என்னிது மாயம் என் அப்பன் அறிந்திரன் என்று ஆணையிட்டு காலை கட்டி திரிந்தான் அவன் மகன். இந்திரன் முதலான தேவர்களோ தங்கள் பிரயோஜனத்தை பெற்று திரும்பினார்கள். ஜாம்பவானை போன்று சிலரும் உன்னை பிரதட்சிணம் செய்து பெருமை பெறுவதிலே மாயக்கூத்தை கண்டு மகிழ்வதிலே ஈடுபட்டிருந்தார்கள். வடிவினையில்லா மலர்மகள் மற்ற நிலமகள் பிடிக்கும் மெல்லடியை கொண்டு கல்லும் முள்ளும் நிறைந்த காட்டையும் மேட்டையும் அளப்பதைக் கண்டு கண்கலங்குவார் ஒருவருமில்லை. பாவியோமான நாங்கள் அன்று இருக்கப்பட்டிலோமே, அக்குறை தீர இன்றிருந்து பல்லாண்டு பாடுகிறோம். அடி போற்றி செவ்வடி செவ்வி திருக்காப்பு என்றார்.
திருவுலகளந்தருளின போது 2 அடி என்றோ இட்டது, இப்போது எங்களுக்காக 10-8 அடி இடுவதா என்று கலங்குகிறார்கள். அடி போற்றி. கைக்குழந்தைக்கு தாய்முலை போலே சேஷபூதற்கு திருவடி விளங்குகையாலே முதன் முதலில் அதற்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இரவன் அடி சேராதார். திருவடியே நமக்கு தஞ்சம். திருவுலகளந்தருடைய போது பிரம்மருத்ராதிகளும் மேலாயிருக்கும்படியான இவனுடைய பரத்துவம் தோற்றி இருக்கையாலே ஒருவாறு மன சமாதானம் அடையலாம். அங்கேயாவது நினைத்த இடத்திலே நின்று இரண்டடியாலே உலகளந்தான். இங்கு கொடிய காட்டிலே பரல் பாய மெல்லடிக்கள் குருதி சோரவன்றோ நடந்து அருளினான். ராமபிரான் காட்டிலே நடந்ததை சொல்கிறார்கள். இவ்வாறு நடந்தனை எம் ராமாவோ என்று வயிறுகிறார்கள். சென்றங்கு புலிகிடந்த குகையிலே சென்று அதை தட்டி எழுப்புவாரைப் போலே அவன் இருக்கும் இடத்திலே சென்று அவனுடன் சண்டை செய்தானன்றோ எலுங்கு கலங்குகிறார்கள். அங்கு சென்று இலங்கைக்கு அரணாக வைத்த கரதூஷணாதிகள் கடக்க உண்ணாத கடல் இவை எல்லாவற்றையும் கடந்து சென்று தென்னிலங்கை இவ்வரண்களைக் காட்டிலும் பலமுள்ள அரண்மனையுடைய இலங்கையை செற்றாய் அழித்தவனே, தென்னிலங்கை செற்றாய் உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து பண்ணிய செயல்களெல்லாம் எம்மை போன்ற ஒரு பெண் பொருட்டென்றோ செய்தது. திரள் போற்றி. பிராட்டிக்காக இப்பாடுபட்டவன் பலத்திற்கு ஒரு தீங்கு வராதிருக்க வேண்டும். இலங்கை பாழாளாக படைபுரதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே என்று பறிவது இவர்களுக்கு ஜென்மசித்தம். பல்லாயிரத்தாண்டு என்றவுடன் பகவான் அவர் பயங்கடுக்கு தன் மல்லாண்ட திண்டோலை காட்ட அதுவே அவருக்கு பயவர்த்தனானா போல அடிபோற்றி என்று இவர்களுக்கு தன் திரளை அறிவிக்க இதுக்கு என் வருகிறதோ என்று இதற்கும் பல்லாண்டு பாடுகிறார்கள். திரள் போற்றி. கல்லாதொரு இலங்கை கற்றழித்த காகுத்தன் அல்லால் ஒரு தெய்வம் யானிலேன் என்று திருமழிசைப்பிரான் சொன்னார். சிறையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான் என்று திருநெல்லிப்படி ஆழ்வார். முழங்கடையை முன்னிலங்கை வைத்தான் முன்னடிய முன்னொரு நாள் தன் விலங்கை வைத்தான் சரண் என்று பொய்கை ஆழ்வார். இலங்கை மன்னன் முடிவுறுவதும் தோளிருவதும் போய் உதிர தான் நெடுந்த தின்வளை சிறை விளைத்த தசரதன் சே என்றும் தனிச்சரண் என்று மங்கையர்கோன். இறைந்தான் இலங்கையை ஈடடித்த கூரம்பன் அல்லால் இறைதுணை என்று மழிசையர்கோன். தசரதற்கு மகன் தன்னை அன்றி மற்றிரேன் தஞ்சமாகவே என்று நம்மாழ்வார். கற்பார் ராமபிரான எல்லும் மற்றும் கற்பரோ என்னுடைய இன்னமுதே ராகவனே என்று இவனுடைய யோக்கியதையிலே ஈடுபட்டவர்கள் உண்டு. ஆண்டாள் இப்படியெல்லாம் செய்யாத இவனுடைய திரளுக்கு பல்லாண்டு பாடுகிறாள். சென்றங்கு தென்னங்கே செற்றாய் நீ இறங்க வேண்டும். அடுத்தபடியாக மேலே எடுத்த செயலை காட்டிலும் மிகவும் கலக்கத்தை விளைவிக்கக்கூடிய மற்றொரு செயலுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள்.
ஆழ்வார்கள் ராமாவதாரத்தை காட்டிலும் கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் மண்டியிருக்கிறார்களே, மங்களாசாசனம் செய்கிறார்களே, இது காரணம் என்ன என்று நஞ்சீயர் பட்டரை கேட்டார். ராமாவதாரத்திலே பிதா சம்பராந்தகன் தசரத சக்கரவர்த்தி, ஊர் திரு அயோத்தி கட்டுங்காவலுமா இருக்கிற ஊர், புரோகிதர் மந்திரவாதிகளான வசிஷ்ட விஸ்வாமித்ராதிகள், பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் மிளிமைம்பில் அரக்கன் குலத்தை தடிந்தவர்கள். உற்சாகமாக ராமனை அரசனாக்கான விரும்புகிறோம் குடிமக்கள் என்று குடிகளும் சொல்லும்படி தாங்கள் குணவான்கள். அது அயோத்தியிலே. இங்கு மாதா பிதாவான சாது இடையர்கள், ஊர் இடைச்சேரி, கம்சாதிகள் எதிரிகள், ஸ்ரீ பிருந்தாவனத்திலே முளைத்தெழும் பூண்டுகளடைய ராட்சசர்கள், தமையன் ஒரு க்ஷணம் தப்பில் பாம்பின் வாயில் விழும் தீம்பன், பூதநாதிகளாலே பிறந்த அபாயங்களுக்கு ஓர் அவதி இல்லை. ஆனவென்பு கிருஷ்ணாவதாரத்தில் மங்களாசாசனம் ஒழிய காவல் இல்லை. ஆகையாலே ஆழ்வார்கள் அங்கேயே மங்களாசாசனம் மிகவும் செய்வார்கள் என்று பட்டரளி செய்வார். இது ஒரு ஆய்தீகம். பொன்ற சகடம். சகடாசுரன் அழிந்து போகும்போது ராவணன் எதிரி என்று நேரே வந்தான். அதுவும் ராமபிரான் யுவாவாயிருக்கும் போது. இங்கோ எனில் கைக்குழந்தையாயிருக்கும் போது வண்டி ஒன்றிலே ஆவேசித்து மறைந்து நின்றான். இக்கள்ளச்சகடன் இது ஒரு பேராபத்து இருந்தபடியன் என்று வயிறெறிகிறார்கள். சகடம் பொன்ற சூர்பனையையும் மாரீச்சரையும் குற்றுயிரோட விட்டு பிறகு அனர்த்தப்பட்ட ராமபிரானைப் போலே அல்லாமல் அவனை அனாயாசமாக அழித்தபடி உதைத்தாய் முளைவரவு தாழ்ந்ததென்று உதைத்த உதை இவனை முடித்தது என்று கண்டார் நினைக்கும்படி இருக்கை உதைத்தாய் தழும்பிருந்த சார்ங்கனான்கள் தழும்பிருந்த தாழ் சகடம் என்கிறபடி ராமாவதாரத்துக்கு வில் பிடித்த தழும்பு போல இவன் திருவடிகளுக்கு சகடம் உதைத்த தழும்பு. புகழ் பெற்றதாயும் கூட உதவாத தசையிலே விளையாட்டா ஒரு அசுரனை கொன்றான் என்னும் புகழ். அந்த புகழ் போற்றி அந்த புகழுடையனே இறங்கு இப்படி சொல்ல வேணும். இச்செயலை கண்டு உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் பெருநசை என்று ஆசைப்படுவர் சிலரும். உருந்த சகடம் உதைத்த பாதத்தன் என்னை நிறைகொண்டான் என்று அடக்கங்கெட்டு மடலெடுப்பார் சிலரும். உருளச் சகடம் அது உரைக்கில் நிமிர்த்தீர் என்று ஊடுவார் சிலருமாகச் செல்லுவாது. இச்செயலுக்கு மங்களாசனம் பண்ணுகிறார்கள். மேலே சொன்ன செயலாவது ஒன்றுமறியாத குழந்தையாயிருக்கும் போது செய்தது. பருவம் நிரம்பின பின்புதான் சும்மா இருந்தானா? பல ஆபத்துகளில் தானே போய் விழுந்து கொண்டன்றோ இருந்தான் என்று வயிறேறுகிறார்கள். அச்செயலாவது கன்று குணிலாய் எறிந்தாய் ஒருவரும் அறியாத போது செய்தது. இது பார்வழங்க செய்த செயலன்றோ என்றார்கள். வழக்கன்று கண்டாய் வலிசகடம் செற்றாய் வழக்கென்று நீ மதிக்க வேண்டாம். குழக்கன்று தீவிடவின் காய்க்கரிந்த தீமை திருமாலே பார்வழங்கச் செய்தாய் பழி.
திருமாலே, பார்விளங்கச் செய்தாய் பழி. மார்பில் இருக்கிறவனோடு மண்ணில் கிடக்கிறவரோடு வாசியர பழிகேடன் என்றும் சொல்லும்படியிலே செய்த தீம்பு என்று அருளாக அழி செய்வார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். கன்று குணிலா, அங்கு வந்தது ஒரு அசுரன், இங்கு வந்தது இரண்டு அசுரர்கள் என்றோ என்று கலங்குகிறார்கள். ஒருவன் விளவாய் விளமரமாய் நின்றான், ஒருவன் கன்றாய் நின்றான். இருவருமாக சேர்ந்து இவனை முடித்து விடலாம் என்று மனோரதித்திருந்தார்கள். இதை அறிந்த இவன் கன்றாய் நின்றவனை எடுத்து விளவாய் நின்றவன் மீதிருந்து இருவரையும் ஒன்றாக முடித்திருந்தான். ஒருவனை எடுத்து மற்றொருவன் மேலே எறிந்தான். இருவரும் ஒன்றாக இவன் மேல் விழுந்தார்களாகில் என் செய்வது என்று பயப்படுகிறார்கள். கன்றினுருவாகி மெய்புலத்தே வந்த கள்ள வசுரர் தம்மை சென்று பிடித்து சிறுகைகளாலே விலங்கா எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள் அஞ்ஞனம் ஆவர்களே என்று இந்த செயலுக்கு யசோதை வயிறெறிகிறாள். கழல் போற்றி, அந்த கழல்கள் கன்றை எரிதடியாக கொண்டு விளவின் மேல் எரிந்தபோது மடக்கி நின்ற திருவடிகளுக்கு பல்லாண்டு. அடி போற்றி என்று நீட்டின திருவடிகளுக்கு பல்லாண்டு. கடல் போற்றி என்று மடக்கின திருவடிகளுக்கு மங்களாசாசனம். அன்றைக்கே கழல் என்று காலில் அணிந்திருக்கும் ஆபரணத்தை சொல்வதாகவும் சொல்லலாம், அதற்கு பல்லாண்டு பாடுவதாகவும் சொல்லலாம். விளவின்காய் கன்றானால் வீழ்த்தவனே என்றன் அளவன்றால் யானுடைய அன்பு என்று பூதத்தாழ்வார். வானோ மறிகடலோ மாருதமோ தீயகமோ கானோ உறங்கிற்று கண்டிலமால் ஆனின்ற கன்று அறத்தா எரிந்து காயுதிர்த்தார் தாழ்பணிந்தோ வந்து எறை ஆவா மருங்கு என்றார் நம்மாழ்வார். இனியார் புகுவார் எழுநரக வாசல் முனியாது முறித்தான் கோமின் கனிசாய கன்றெறிந்த தோழான் கனிகடலே காண்பதற்கு. இந்த நரகவாசிகள் புகாமல் இருக்கைக்கு இந்த செயலை அனுசந்தித்தார் பொய்கையாழ்வார். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் இறங்கு. ஒவ்வொரு பாட்டிலும் இறங்க வேண்டும், இறங்க வேண்டும் என்றால் எங்கள் மேல் தயை கொள்ள வேண்டும், இரக்கம் கொள்ள வேண்டும். விரோதியை அழிக்க விளையாட்டாக கன்றெடுத்தா போலே கன்றுகளை நோக்க குன்றெடுத்தபடி நான்கு அடிகளாலே இந்திரனுக்குண்டான துன்பங்களை போக்குவதற்காக அவதரித்து பட்ட கஷ்டங்களை எல்லாம் அனுசந்தித்து வயிறிருந்து பாடுகிறார்கள். காரியம் முடியும் வரையில் அனுகூல வேஷத்துடன் இருந்த இந்திரனே எதிர்த்து செய்த செய்கையை நினைத்து பாடுகிறார்கள். தன்னுடைய சர்வாத்ம பாவத்தை காண்பிக்கைக்காக ஆயர்கள் இந்திரனுக்கிடும் சோற்றை கோவர்த்தன மலைக்கு இடச் செய்து தான் அருள் மறைந்திருந்து எல்லாவற்றையும் தான் ஒருவனாகவே உண்டானே உலகமுண்ட பெருவாயன், அவனுடைய பொருளை அவனுண்டான் என்று ஆறி இருக்க வேண்டிய இந்திரன் தன்னுடைய பொருளை பறித்து விட்டான் நினைத்து பிரமித்து ஆயர்பாடி மீது கல்மழையை பொழியத் தொடங்கினானே. அருகே நின்ற கோவர்த்தனை மேல் எடுத்து பசு கூட்டங்களை கண்ணன் காப்பாற்றின விருந்தாத்தத்தை அனுசந்திக்கிறார்கள். குன்றெடுத்து குடையாய் குணம் போற்றி. இந்திரனுக்கென்று ஆறுகள் எடுத்த எழில்விடவில் படநடை செய் மந்திர விதியில் பூசனை பெறாது மழை பொழிந்திட திறந்து ஆயர் எந்தம்மோடு இணைதவழாமல் எம்பெருமான் அருளென்ன அந்தமில் வரையால் மழை தடுத்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. வெற்பொன்றெடுத்து ஒர்க்கமின்றியே நிற்கும் அம்மான் சேர் கற்பன் வைகளே என்று பக்தர்கள் ஈடுபடும்படியாயிருந்தது. மன்முறைகள் பொன்னரும்ப நைவேற்கு வரை கொடுத்த தோளாளா என்றனக்கோர் துணையாளன் ஆகாமே என்று திருமங்கையாழ்வார் ஒரு மலையை போடச் செய்து அதிலும் கனத்த இரண்டு மலையை கையிலே கொடுக்க ஆசைப்படாதே அவனுக்கு பல்லாண்டு பாடுகிறார். அந்த குணத்துக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். மழை விட்டவுடனே மலையை எரிந்து கையிலே வேலை பிடிக்கும் அத்தனை என்றோ அந்த வேலுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள். அடுத்தபடியாக எல்லா பெருமைகளையும் இவனுக்கே சொன்னால் கண்ணிச்சில் படப்போகிறது என்று பார்த்து இவன் வெற்றியை வேலின் மேல் ஏறிட்டு சொல்லுகிறார்கள். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல். ராஜாக்களுக்கு வில் ஆயுதமாயிருக்கும் போலே இடையர்களுக்கு வேலே ஆயுதமாயிருக்கிறது. கூர்வேல் கொடுந்தொயிலன் என்று தகப்பனார். வேலை பிடித்தேன் ஐமார்கள் என்று மற்ற இடையர்களுக்கும் சொன்னதை நினைப்பது. நின் கையில் வேல், வெறும்புறத்திலே அவனுக்கு ஆழத்து வழிக்கும்படியான அழகு. இதிலே அந்த வேலை பிடித்து கொண்டு நின்றால் என்ன ஆச்சரியம். நின் கையில் வேல், ஆகாசத்தை அளாவி நிற்பது போல் உள்ள பெரிய வேல். வேலை பிடித்து நிற்கும் நிலையை கண்டவுடன் எதிரிகள் முடியும்படியாயிருக்கை தன்னை உணராதே அசத்திய பிரதிஜனாய் சிறின போது காணும் ஜன்மாந்திரம் ஏற்பட்டு திருவாழி எடுப்பது என்று ஆறாயிரப்படி தன் வார்த்தையை பொய்யாக்கி கொண்டு திருவாழி எடுத்து பீஷ்மரை நோக்கி சென்ற விற்த்தாந்தத்தை நினைக்கிறார்கள். வேல் போற்றி சர்வேஸ்வரனை கண்ட தகப்பனார் சுடராழியும் பல்லாண்டு என்று போற்றினார். அகம்வோ பாந்தவோ ஜாதகா, நான் உங்களுக்கு பந்துவாக பிறந்திருப்பேன் என்று கண்ணனை கண்டவர்களாகையாலே வேல் போற்றி என்கிறார்கள். வெற்புடைய நெடுங்கடலுள் தனிவேலுய்த்த வேல் முதலான் என்றான். வேல் இந்த இடத்துல வல்லின இல் வந்தால் முருகன் என்ற அர்த்தம். இது மெல்லின இல். வேலனை வென்றவன் கையில் இருக்கும் வேலுக்கு பரியும்படி உள்ளது என்றென்று இப்படி மங்களாசனம் செய்வதே பரம பிரயோஜனமாய் விளங்குகிறாரே. இதுவே யாத்திரையாக செல்கிறது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று தொடங்கி சூழ்ந்திருந்து ஏத்தவர் பல்லாண்டே என்று முடித்த தகப்பனார் என்றென்று அடி போற்றி திரள் போற்றி புகழ் போற்றி கடல் போற்றி குணம் போற்றி வேல் போற்றி என்னும் இதுவே இவர்கள் தினந்தோறும் உண்ணும் அறுசுவை உண்டியாயிருக்கிறது. உன் சேவகமே உன் வீர குணங்களையே உன்னுடைய விக்கிரமம் ஒன்றழியாமலெல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சோறு வழி எழுதி கொண்டேன் என்றார் பெரிய ஆழ்வார். உன் சேவகமே ஏத்தி வேறொருவருக்கு வீரியம் உண்டாகி வந்து அதை ஏத்தல் ஆவாது. வீரியமுடையவன் நீ ஒருவனே அன்றோ, எங்கள் விரோதிகளை நீக்கும் உன் வீரிய குணத்தையே போடுகிறோம் என்கிறார்கள். ஏத்தி பறை கொள்வான். ஏத்துகையை எங்களுக்கு பலன், பறை கொள்வது ஊராருக்கு பலன். இன்று ஊரார் சேர்ந்திருக்கும் இன்றைக்கு நேற்று வர முடிந்ததோ நாளை வரவிடுவார்களோ? இன்று நீ உறங்க நாங்கள் உறங்காத இன்று அனாதிகாலமாக இசையோம் என்றிருந்த நிலை போய் இசைவு பிறந்திருக்கும் இன்று யாம் வந்தோம். பந்துக்களாலே நெடுங்காலம் நலிவுபட்டு இப்போது குளிராலும் விரகத்தாலும் வருந்தி கொண்டிருக்கும் நாங்கள் வந்தோம். நீ வரவிருக்க வேண்டிய நாங்கள் ஆற்றாமை பிடித்து இழுக்கையாலே நீ இருக்குமிடம் வந்தோம். வந்தோம் இறங்கு, நாங்கள் செய்யத்தகாதன செய்வோம், ஆயினும் நீ இறங்க வேணும். உன் மனத்தை புண்படுத்துகிறோம், இறங்கு. கீழே தாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் பேற்றுக்கு சாதனம் அன்று, அவன் கிருபைகளையே உபாயம் என்றிருக்கிறார்கள். அன்று உலகம் இன்று யாம் வந்தோம், அன்று நீ எங்களை தேடி எல்லாருக்கும் தடவினாய், இன்று உன்னை தேடி நாங்கள் இங்கு வந்தோம். அளந்தான் தென்னிலங்கை செற்றான் சகடம் உதைத்தாய் இறங்கு. மண்ணளந்த கண்பெரிய செவ்வாய்க்கண் என் காரேறு வாரானால் காகுத்தன் வாரானால் கண்ணனும் வாரானால் என்றவரைப் போலே எங்களையும் தவிக்க விடாமே அளந்தாய் இறங்கு. நீரற்ற நெடியழந்த பிரான் அருளாய்விடுமே என்று தேறுகிறார்கள். தென்னிலங்கை சற்றாய் இறங்கு. இறக்கி மேல் ஒன்றுமில்லாதாய் இலங்கை எரித்த பிரானே என்று பழிச்சொல்லை சுமக்காதே இறங்கு. சகடம் உதைத்தாய் இறங்கு. உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் பெருநசையாய் வந்து நீ எங்களுக்கு இறங்கு. குன்று உடையாய் எடுத்தாய் இறங்கு. குன்று உடையாய் ஆகாத்த கோவலனார் ஒன்றும் இறங்கார் என்னும் பழியை பெறாதே என்று அவனுடைய குணங்களுக்கும் கிணறுகளுக்கும் நாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள வேண்டும் என்று நிறைவு செய்கிறார்கள் இந்த பாசுரத்தாலே. எம்பெருமானுடைய நித்தியானுசந்தானத்திலே இரண்டு தடவை சேவிக்க வேண்டிய பாசுரம் இந்த பாசுரம். அருமையான அவனுடைய செயல்களை எல்லாம் இங்கே செய்கிறார்கள்.
கிருஷ்ணாவதாரத்திற்கு 4 அடிகள், ராமாவதாரத்திற்கு ஒன்று, திருவிக்கிரமாவதாரத்திற்கு ஒன்று, இப்போ அவனுடைய வேலுக்கு ஒன்று. இப்படியாக இந்த பாசுரம் நிறைவு பெறுகிறது. நாளைய தினத்திலே ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அந்த பாசுரத்தினுடைய அனுபவங்களை நாம் காணுவோம். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், சோதிமணி மாடம் தோன்று ஊர், நீதியார் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதக்கோன் ஊர், பாதகங்கள் ஈர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ், ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் பம்பு. பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்த சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷத்து வாசவாசி ரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க சீச வர்த்ததாம். சஸ்ய பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகிம் மகேசா பிராமணேபிய சோமஸ்தி நித்தம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் சீனிவாசராகவ ராமானுஜதாசன்.